ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் பவானித்வம். அம்பாளிடம் நாம் இன்னின்ன வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? ஆனாலும் மலையத்வஜ பாண்டியனின் புத்திரியான ஹே மீனாட்சி, மனசில் உள்ள குறையை வாய்விட்டு சொல்லாவிட்டால் அது உள்ளுக்குள்ளே உறுத்தி கொண்டே இருக்கிறது. அதனால்தான் இப்படி பிரார்த்தனை பண்ணுகிறேன். உனக்கு தெரியாததை தெரியப்படுத்துவதற்காக அல்ல. எனக்கு உள்ளே கருணைக்கிழங்கு மாதிரி அரிப்பதை கொஞ்சம் சமனப்படுத்திக் கொள்ளவே பிரார்த்தனை பண்ணுகிறேன் என்று நீலகண்ட தீட்சிதர் ஆனந்த சாகர ஸ்தவம் என்ற ஸ்தோத்திரத்தில் சொல்கிறார். நாம் கேட்காவிட்டாலும் அம்பாளை உபாசித்து விட்டால் அவளே அநேக அனுகிரகங்களை பண்ணுகிறாள். முதலாவதாக நல்ல புத்தி உண்டாகிறது. மனசில் நல்ல எண்ணங்களே உண்டாகின்றன. நல்லதை செய்வதற்கான வழி புத்தியிலே பளீரென்று பிரகாசிக்கிறது. லோகக்ஷேமத்தை செய்வதற்கான திரவியபலமும் தானே கிடைக்கிறது. எல்லோரிடத்திலும் சமமான அன்பு உண்டாகிறது. மனசில் இந்த அன்பு ஊறாமலே வாய்ப்பேச்சில் இன்று சகோதர சகோதரிகளே என்று பிரசங்கம் பண்ணி சமத்துவத்தை பற்றி நிறைய பேசுகிறோம். அம்பாளிடம் பக்தி பண்ணாத வரையில் இது அனுபவத்தில் வராத வாய்ச்சவடால்தான், புரளிதான். சாட்சாத் ஜெகன்மாதாவை தெரிந்து கொண்டாலே உண்மையாக அவள் ஒருத்திதான் இத்தனை பேருக்கும் அம்மா. லோகத்தில் உள்ள பசு பக்ஷி உட்பட நாம் இத்தனை பேரும் அவள் குழந்தைகள்தான். அதனால் நாம் எல்லோரும் வாஸ்தவமாகவே சகோதர சகோதரிகள் என்ற உண்மையான அன்பு உணர்ச்சி உண்டாகிறது. அவளை தெரிந்து கொண்டால் அதன் பின்பு நமக்குள் விருப்பு வெறுப்பு துவேஷம் முதலியவை வரவே வராது. தப்பு கண்டுபிடிக்க வராது. தப்பு நடக்கிற போது அதை பரிவோடு திருத்துகிற மனப்பான்மை வருமே தவிர தப்பை பிரகடனம் பண்ணி சண்டையில் இறங்க தோன்றாது. அம்பாளை உபாசிப்பதால் லோகம் முழுக்க ஒரே குடும்பம் என்ற அன்பு உணர்ச்சி உண்டாகிறது. சத்ரு சிநேகிதன் என்கிற வித்தியாசமே காமாட்சியின் கடாட்சம் பெற்றவர்களுக்கு இராது என்கிறார் மூக்கர். எல்லாம் சமமாக தெரிகிற ஞான நிலையின் உச்சிக்கே அம்பாளின் அனுகிரகம் நம்மை கொண்டு சேர்க்கிறது. அவள் அம்மா, அவளுடைய குழந்தைகளே நாம் எல்லோரும் என்பதற்கு ஒருபடி மேல் போய் அம்மா குழந்தை என்கிற வித்தியாசம் கூட போய் எல்லாமே அவள்தான் என்று தெரிகிறது. ஒரு சக்தி தான் இத்தனை ரூபங்கள் ஆகியிருக்கிறது. ரூபங்களில்தான் பேதம், உள்ளே இருக்கிறது ஒன்றுதான் என்ற பரம அத்வைத ஞானம் சித்திக்கிறது. இதைத்தான் மூக்கர் சொல்கிறார் சிவசிவ பஷ்யந்து சமம் சமம் என்கிற ஸ்லோகத்தில். காமாட்சியின் கருணா கடாட்ச வீக்ஷண்யம் பெற்றவனுக்கு காடும் வீடும் சமமாக தெரிகின்றன, சத்ருவும் மித்திரரும் சமமாக தெரிகின்றனர் என்கிறார். அம்பாளை தாயாராகவும் நம்மை குழந்தையாகவும் வைத்துக்கொண்டு உபாசிக்க ஆரம்பித்தாலும் அவளே காலக்கிரமத்தில் இந்த இரண்டும் கூட ஒன்றேதான் என்கிற பரம ஞானத்தை அனுகிரகம் செய்கிறாள். இதை ஆச்சாரியால் ஒரு ஸ்லேடை மூலம் சௌந்தரலகரியில் சொல்கிறார். பவானி உன்னுடைய அடிமை நான் என்று பக்தன் துதிக்க ஆரம்பிக்கிறானாம். பவானித்வம், பவானி உன்னுடைய என்று இவன் சொல்லுகிற போதே அம்பாள் இவனுக்கு பவானித்வம் என்கிற நிலையை அனுகிரகித்து விடுகிறாள் என்று ஸ்லேடை பண்ணுகிறார். முதலில் இவன் பிரார்த்திக்கிற போது பவானி என்றால் அம்பாள். பரமசிவனுக்கு முக்கியமான 8 பெயர்களில் ஒன்று பவன் என்பது. பவனின் பத்னி பவானி. மறுபடி பவானித்வம் என்ற இந்த இரண்டு வார்த்தைகளை இவன் சொன்ன மாத்திரத்தில் அம்பாள் பவானித்வம் என்ற நிலைக்கு அந்த ஜீவனை கொண்டு செல்கிறாள். பவானி என்றால் ஆகிவிடுகிறேன் என்ற அர்த்தம். தீர்க்க சுமங்கலி பவ என்கிறோமே, இங்கே பவ என்றால் ஆவாய் என்ற அர்த்தம். பவானி என்றால் ஆகிறேன். பவானித்துவம் என்றால் நீயாகவே நான் ஆகிவிடுகிறேன். எல்லாம் பிரம்மம் என்ற அத்வைத ஞானம் உண்டாகி இப்படி சொல்கிறான் பக்தன். தாசனாக இருக்க பிரார்த்தித்தவனை தானாகவே ஆக்கி கொண்டு விடுகிறாள் அம்பிகை. பவானி, உன் தாசனாக என்னை துளி கடாட்சியம்மா என்று பிரார்த்திக்க ஆரம்பித்த பக்தன் மூன்றாவது வார்த்தையை சொல்லக்கூட அவகாசம் தராமல் பவானித்வம் என்று அவன் சொல்லும் போதே அம்பாள் இடைமறித்து ஆமாமப்பா பவானித்வம்தான், அதாவது நானும் நீயும் ஒன்றேதானப்பா என்கிற பரமஞானத்தை வழங்கிவிடுகிறாள். பவானித்வம் என்றால் பவானியின் தன்மை என்றும் அர்த்தம். பக்தனே பவானித்வம் பெற்று பராசக்தியோடு தன்மயமாகி விடுகிறான். இத்தோடு பவானித்வம் என்கிற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.